சென்னை பாரிஸ் கந்தசாமி கோவில் அருகே உள்ள ஸ்ரீ ஏகாம்பரநாதர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று சிறப்பாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு இந்து நிற இந்து அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகப சேகர்பாபு அவர்களும், சந்தீப் மேத்தா ஸ்டீல் என்டர்பிரைசஸ் அவர்களும், எஸ்எல்எம் கிஷோர் அவர்களும், ரபிபெட் chemical and cable and chemicals அவர்களும், ஆர்த்தி ஸ்டீல் என்டர்பிரைசஸ் அவர்களும் இதில் கலந்து கொண்டு ஏகாம்பரநாதர் திருக்கோவிலுக்கு வந்திருந்த சுமார் மூவாயிரம் பக்தர்களுக்கு சந்தீப் மேத்தா ஸ்டீல் என்டர்பிரைசஸ் அதனுடைய நிறுவனரும் அவருடைய துணைவியாரும் அதனை தொடர்ந்து அவர்கள் நண்பர்களும் ஏகாம்பரநாதர் திருக்கோவிலுக்கு வந்திருந்த மூவாயிரம் பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து அன்னதானம் வழங்கினார்கள். இதில் சிறப்பு என்னவென்றால், சந்தீப் மேத்தா ஸ்டீல் என்டர்பிரைசஸின் நிறுவனர் அவருடைய துணைவியாரும் பல்லாண்டு வாழ்க என்று வந்திருந்த ஏகாம்பரநாதர் அவருடைய பக்தர்களும் ஏகாம்பரநாதரும் அவர்களை சந்தீப் ஸ்டீல் மேத்தா ஸ்டீல் என்டர்பிரைசஸ் அந்த நிறுவனம் மிக புகழ்பெற்று வழங்க ராஜாளி பறவை என்ற பத்திரிகை நிறுவனமும், செல் நியூஸ் என்ற பத்திரிகை நிறுவனமும், the great India என்ற பத்திரிகை பத்திரிகை நிறுவனமும் இவர்களும் இணைந்து ஏகாம்பரனுடைய ஏகாம்பரநாதர் ஆசியோடு அவர்களும் வாழ்த்துகிறார்கள்.